நடேசன் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்காம நாலு பிள்ளைங்களுமே நடேசன் மேலே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நடேசனை புரிஞ்சுக்கிற காலம் வரும் அய்யனார் துணையில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இப்போ நிலா வந்து கண்டிப்பாக பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு பணத்தை எடுக்கிற நேரம் கரெக்டாக கைங்குளமாக மாட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க, பணத்தை எடுத்துகிட்டு வா எப்படியாவது ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓட பார்க்குறாங்க. அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து அவங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போனோம், உங்கள் பொண்ணு உங்கள் மேலே உயிராக இருக்கிற அத்தை அப்படின்னு சொல்கிறாங்களா. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது வந்தது உங்களுக்கு ஆயுளோட நூறு வருஷம் எங்கள் அம்மா இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னதான் இருந்தாலும் நான் சண்டை போட்டாலும் போடாட்டியும் என் மேலே உயிராக இருக்கிற ஒரே ஜீவன் எங்கள் அம்மா தான், எனக்கு எங்கள் அம்மானா எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எவ்வளோ ஃபீலிங்கோட சொன்னா தெரியுமா என் நிலா அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஏமா பண்ணீங்க, ஏன் அத்தை பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. சரி விடுப்பா, எனக்காக அவள் வேண்டுனாளா, அப்போ என் மேலே கோவமா இல்லையா, எங்கள் மேலே உள்ள கோவத்தெல்லாம் போக்கிட்டாளா அப்படின்னு சொல்ல, கோவம்லாம் இருக்கத்தான் செய்யும், ஆனாலும் பெத்த தாயோட பிறந்த நாள் இல்லையா, அதனால பூஜை பண்ணா தெரியுமா அப்படின்னு சோழன் எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்களா. அதை வந்து அவங்க புருஷன் எங்கே வெளியில போயிருப்பாரு போல இருக்கு, வந்த கையோட சொல்றாங்க. என்னடி சொல்ற, நம்ம பொண்ணு உனக்கு அர்ச்சனை பண்ணாளா, ஆச்சரியமா இருக்கே, நம்ம அவளுக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணோம், அதுக்கப்புறம் எப்படியோ அவன் புருஷனை வந்து வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு கொலப்பள்ளி போட்டான், ஆனாலும் அவன் உன்னை நினைக்கிறாளா, ஆச்சரியமா இருக்கேம்மா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லைங்க என்னதான் இருந்தாலும் அவ நம்ம பொண்ணாச்சே அப்படிங்கிறாங்க. நம்மளை விடுவாளா என்ன, நம்ம பொண்ணு பார்க்கணும் ஆசையா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்களா, எனக்கு இப்போ எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பார்த்தா கரெக்டாக அந்த நேரம் கரெக்டாக காரில் வர்றாங்க. நம்ம ஆள் இவங்க கோமலி என்ன பண்ணுறாங்க, பணத்தை எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. கரெக்டாக நிலா பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வர்றாங்க. பிடிங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த புருஷங்காரனும் இந்த ரெண்டு கழுதைங்களும் ரெண்டு கழுதைங்க கூட அசிங்கமாக போயிருங்க, இவங்களை எதுலையுமே சேர்க்கக்கூடாது ஓடுறாங்க. சோழா பல்லவா பாண்டியா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு தான் ஓடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கல, அந்த பொம்பளை பணத்தை எடுத்துட்டு ஓடுது அப்படிங்கல பல்லவன் என்னது அப்படின்னு பார்க்குறாங்க. ஐயோ பாவம் இவன் மனசு உடைஞ்சு போயிடுவானே, இப்போ ஒன்றும் மாற்றி சொல்லவும் முடியாது அப்படிங்கல ரெண்டு பேரும் ஓடுறாங்க, விரட்டுறாங்க. கரெக்டாக இங்கே நிலாவோட அப்பா அம்மா வர வண்டியிலே போய் நச்சுன்னு மோதுறாங்க. ஐயோ அம்மான்னு ஓட பார்க்குறாங்க. கதவை திறந்துட்டு என்னாச்சுங்கள பிடிங்க பிடிங்கிறாங்க. அவங்க அது அவ்வளோதான், ரொம்ப மோதிருச்சா அதனால ஓட முடியல, ஓடி போய் இருக்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாரு. என்னடா பண்ணிட்டு போறீங்க, என்னம்மா ஆச்சு அப்படிங்கல, அவங்க பணத்தை திருடிட்டு போறாங்கப்பா, பணத்தை திருடிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இறுக்கி பிடிச்சிடுறாரு. ஐயோ ஐயோ என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படிங்கல கரெக்டாக அந்த பொம்பளைய பார்க்குறாரு. பார்த்த கேட அடிச்சு நீயா அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. அப்பா உங்களுக்கு இவங்களை தெரியுமா? தெரியுமாவா, இவெல்லாம் ஒரு பொம்பளை அம்மா, இவ திருடிமா, காசு திருடுவா, புள்ளைய திருடுவாமா, இவ இவையாமா இங்கே இருந்தா அப்படிங்கிற பல்லவனுக்கு இன்னும் தூக்கி போடுது. அப்போ என் அம்மா ஒரு திருடியா, ஐயோ ஐயோ அப்படின்னு தலை சுத்துது பல்லவனுக்கிட்டே. பல்லவா அப்படிலாம் எதுவும் நினைக்காத அப்படின்னு சோழனும் நிலாவும் தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம பல்லவனை. அடுத்து நடேசன் பார்க்குறாரு. ம் இப்போதான் உண்மையெல்லாம் அவ்வளோ போகுது, சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்ல வேண்டியதை நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அடுத்து பார்க்குறாங்க, என்னப்பா என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நிலா கேட்க அப்படியே அவங்க அம்மா அழுகுறாங்க. என்னங்க இந்த பொம்பளைய பார்த்து நீங்களான்னு கேட்குறீங்க, ஐயோ என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு நிலா அப்பா அவங்க அம்மா பார்த்து கெஞ்சுறாரு. அடுத்து அப்படியே ஒரு மாதிரியாக தான் இதுங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மரத்தில் கட்டி போடுறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, போலீஸுக்கும் ஃபோனை பண்ணிடுறாரு நிலா அப்பா. ஏன் அப்படிங்கல, ம் போலீஸில் இவ்வளோ ஒப்படைச்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறாங்க. எங்களை விட்டுருங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், உன் பணம் வேணாலும் இந்தா அப்படின்னு மூணு லட்சத்தையும் கொடுக்குறாங்க. அப்படியே பல்லவன் பாவமாக இருக்குது. டேய் பல்லவா அழுகாதடா, உங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்காதடா, நீ நல்ல பிள்ளையா இருக்கடா, இந்த வயசுல நீ எப்படா பிறந்த, எனக்கு அதான்டா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணி அண்ணின்னு அழுகுறாங்க. என்னம்மா இந்த பையன் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா? ஆமாப்பா, எனக்கு அண்ணின்னா இவன் எனக்கு அவ்வளோ உயிரை விடுவான், இவன் எனக்கு கூட பிறந்த தம்பி மாதிரி தான் எனக்கே ஒரு உணர்வு இருக்குப்பா அப்படின்னு சொல்லல. நீ வந்து பார்க்குறாங்க, நீ வந்து இவங்களோட பையனா அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கல. நடேசனை பார்த்து கேட்குறாரு, இவங்களும் இவங்களும் இங்கே எப்படி அப்படிங்கல. அட ஏங்க கேட்குறீங்க, இந்த பையனோட இந்த அம்மா வந்துச்சு, வந்ததை பாவம் போனா போயிட்டு போதேன்னு வீட்டுக்கெல்லாம் சேர்த்துக்கிட்டேங்க, கடைசியாக பார்த்தா புள்ளைய விட்டுட்டு பணத்தை அள்ளிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு சொன்ன கையோட, என்னது பணத்தை எடுத்து ஓட்டலாம்? ஆமாம், அதுவும் இல்லாமல் என் மூத்த தாரத்தை என்ன பண்ணிட்டு போனா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைய போட்டு தள்ளிட்டு போயிட்டா. கடைசியில் நான் மொதல் பொண்டாட்டியும் கொன்னுட்டேன், ரெண்டாவது பொண்டாட்டியும் ஓட வச்சுட்டேன், ரெண்டாவது பொண்டாட்டிக்காக தான் பண்ணினேன் அப்படின்னு என்னென்னமோ பேச்சு, நான் எல்லா கெட்ட பேரையும் வாங்கிட்டேன் தெரியுமா அப்படி சொல்லல. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கேட்குறதுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, நிலா அப்பா சொல்ல போயிலே சோழன் பல்லவன் இருங்க இருங்க, என்னது அப்போ என் அம்மா உங்க உங்க மொத பொண்டாட்டிய ஏதோ பண்ணிட்டாங்களா, அப்போ இவங்க திருடியா அப்படின்னு பல்லவன் மயக்கம் வருது. டே பல்லவா அப்படிலாம் எதுவும் நினைக்காதடான்னு அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க. இந்த பொம்பளை கொண்ட அந்த பிள்ளை தானே இது அப்படிங்கல. ஆமா அப்படின்னு சொல்ல அப்பதான் பாக்குறாங்க. அப்போ நீங்க எனக்கு அப்பா இல்லையா அப்படின்னு பல்லவன் அழுகுறாரு. நான் என்னடா பண்ணுவேன், உன்னை என் சொந்த பிள்ளையா தாண்டா வளர்த்தேன், இவ தாண்டா கொண்டாந்து விட்டுட்டு போட்டு போயிட்டாடா, உன்னை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்டா என் பெத்த பிள்ளை மாதிரி அப்படிங்கிறாங்க. அப்படி பாக்குறாங்க. அப்போ வளர்த்ததுல தான் நீங்க இவ்வளோ நல்லவனா இருக்கியாடா பல்லவா, நீ இந்த வயிற்றுல பிறந்ததுக்கு நீ பிறக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு நிலா சொன்னேன். நீ நிறுத்துமா அப்படிங்கிறாங்க. யாருமா இவ வயிற்றுல பிறந்தது, இவ வயிற்றுலலாம் பிறக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்க அந்த பொம்பளை கிட்ட கோமல்கிட்ட வராரு. பலார் பலான்னு அற கொடுக்குறாரு. அடி பாவி பிரா கிராதகத்தி, நீலாம் ஒரு மனுஷி, அடி ஃப்ராடே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. பல்லவன் பாக்குறாரு, என்ன நடக்குது உண்மையை சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே பாக்குறாங்க. பொண்டாட்டிகிட்ட போறாரு. நிலா அம்மா கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொன்ன. என்னங்க நமக்கு ஆஸ்பத்திரியில் உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுல? ஆமாம். அது இறந்துருச்சுன்னு சொன்னேன்ல? ஆமாம். அது இல்லைம்மா, அது உயிரோட தாம்மா இருக்கு அப்படிங்கல. என்ன சொல்றீங்க? அந்த குழந்தைய அங்கே கூட்டுறதுக்கு வந்தவ தூக்கிட்டு ஓடி போயிட்டாம்மா அப்படின்னு தூக்கி வாரி போடுது. அப்புறம் ஏங்க இறந்துருச்சுன்னு சொன்னீங்க? அப்புறம் உன் மனசு கஷ்டப்படும்ல, யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க யாரோ தூக்கிட்டு போயிட்டான்னு உனக்கு அடிச்சுக்கிறோம். யார் எவனுக்கு எத்தனை பிள்ளை கொடுத்தாலும் உயிரோட யாருக்கும் கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம உன் கண்ணுலே காமிக்கலமா அப்படிங்கிறாங்க. அழுகுறாங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க? அப்ப நம்ம பிள்ளை உயிரோட இருக்கா? எங்க இருந்துச்சு? யார் தூக்கிட்டு போனா அப்படின்னு சொல்லல. ஆஹ் அது யார் தூக்கிட்டு போனான்னு இப்பதானே தெரியுது. என்ன சொல்றீங்க? இதோ இங்க நிக்கிறா பாரு கேடு கட்டவ அப்படின்னு ஓங்கி அற கொடுக்குறாங்க. அப்படியே அப்பா என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒரு தம்பி பிறந்தானா? ஆமாம்மா. அதை இந்த பொம்பளை தூக்கிட்டு போச்சா? அட ஆமா அப்படின்னு சொல்றாங்களா. அப்படியே பக்கத்துல வராங்க. ஏய் எங்கடி என் தம்பி, எங்க என் தம்பி அப்படின்னு பதிலுக்கு மாத்தி மாத்தி அடிக்க அப்ப பல்லவன் வராரு. வந்துட்டு சொல்லு இவங்களோட பிள்ளைய எங்க தூக்கிட்டு போன அப்படின்னு கேட்க அப்படியே பாக்குறாங்க. எங்க தூக்கிட்டு போனா? இவளுக்கு ஏதம்மா புள்ள குட்டி, இவனோட புள்ள எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பல்லவனை பாக்குறாங்க. கையை திருப்புறாரு. கையை திருப்புனா கரெக்டா அங்கே ஒரு மச்சம் இருக்குங்க. அதுவும் அது பூ மாதிரியே இருக்கு. பூ மாதிரியே மச்சத்தை பார்த்தோன்னே இந்த புள்ள தாண்டா உன் தம்பி அப்படின்னு நிலா பார்த்து சொல்ல, என்ன சொல்றீங்க? ஏய் சொல்லுடி, எங்கடி என் புள்ளைய தூக்கிட்டு போன, எங்க சொல்லு அப்படிங்கல. அது பல்லவன் தான் உங்க புள்ள அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுது. போதுமாமா அப்படின்னு சொல்ல அப்படியே பாக்குறாங்க. அப்போ பல்லவன் ஏன் தம்பியா? ஐயோ அப்படிங்கல பல்லவன் பாக்குறாரு. ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அடிச்சுக்கிட்டேனே, என் அம்மா ஃப்ராடா, எனக்கு யாருமே இல்லைன்னு அடிச்சுக்கிட்டேனே, அப்போ எனக்கு அம்மா அப்பா இருக்காங்களா, என் அக்கா இருக்கா, எனக்கு அண்ணன் இருக்கா அப்படின்னு பல்லவன் சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. இங்கே பாருங்க நிலா, இங்கே பாருமா அப்படிங்கிறாங்களா. அப்படியே சின்ன கை குழந்தை இருக்கையில அந்த பூ மச்சம் இருக்குது, இதுதாம்மா நம்ம புள்ள அப்படிங்கிறாங்க. பல்லவனை பார்த்து அப்படியே கட்டிக்கிறாரு. வாமா இது ஓன் புள்ளம்மா அப்படின்னு நிலா அப்பா அம்மா கிட்ட சொல்ல அவங்க அம்மா ஓடி வந்து கட்டிக்கிறாங்க. அப்போ எனக்கு நல்லவங்க தான் அம்மா அப்பாவா அப்படிங்கிற சோழன். ம் இதுங்க அவளுக்கு எவ்வளோ தேவலைங்கிற மாதிரி இதுங்களே ஒரு ஃப்ராடு தானே. யாரு என்ன ஒரு கொலை கேஸில் உள்ள தள்ள பார்த்தாங்க, இல்லை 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 என்னையே மர்டர் பண்ண பார்த்தாங்க, இவங்க நல்லவங்களாம், ஒரு வகையில் நல்லவங்க தான், ஏன்னா என் தெய்வத்தை பெற்று கொடுத்தவங்க தானே, அதனால அவங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிட்டு போகிறேன், போங்கடா போங்கடா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாரு. அப்புறம் என்னங்க, நிலாவுக்கு தம்பி கிடைச்சாச்சு. அவங்கள போலீஸை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நடேசன் அப்பாடா எல்லா பாரத்தையும் இறக்கி வச்ச நிம்மதி அப்படி பார்க்குறாங்க. பல்லவா என் புள்ளடா நீ அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள வந்து உட்காந்து பேசுகிறாங்க. என் புள்ள எத்தனை வருஷம் வளர்த்து எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க, அதை விட நீங்கள் தங்க விற்கிற மாதிரி ஒரு பொண்ணை பெற்று கொடுத்துருக்கீங்க, அதை விட என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் நான் ரெண்டு பிள்ளையும் பெற்றேன், ரெண்டு பிள்ளையும் உங்கள் வீட்டுக்கே வந்திருக்குதுங்களா அப்படிங்கிறாங்க. அப்புறமா சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சமைக்கிறாருங்க. வேக வேகமாக சமைச்சு சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் சரிம்மா நிலா, நீ இங்கே இருந்துக்கோ, உன் பிடிச்ச வாழ்க்கையாக நீங்கள் அமைச்சுக்கிட்ட நாங்கள் சந்தோஷப்படுறோம். அப்புறம் தம்பி தம்பி ஏன் இங்கே இருக்கணும், பல்லவா நீ கிளம்பு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல பல்லவனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது, நான் எங்கேயும் வரமாட்டேன், டேய் நமக்கான ராஜ வாழ்க்கை இங்கே இருக்குடா, உனக்கு அங்கே தான் நான் பிறந்தது, நீ என் புள்ளடா வாடா அப்படின்னு கூப்பிட இல்லைப்பா நான் மன்னிச்சுக்கோங்க, நீ உங்களை அப்பா அம்மாவை ஏற்றுக்கிறேன், எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அண்ணியை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. என்னை நான் வந்து அம்மாவாக அவங்கள நினச்சிட்டு இருக்கேன். அதனால் அண்ணி என்னை போக சொல்லாதீங்க அண்ணி அப்படிங்கல. அப்பா என்னாலையும் பல்லவன் இல்லாமல் இருக்க முடியாதுப்பா, என் தம்பி தானே, இங்கே இருந்துட்டு போட்டுமே, நாங்கள் எல்லாம் அக்கா தம்பி ஒரே இடத்துல இருக்கோம், உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, தம்பிக்கு என்ன செய்யணுமோ இங்கே இருந்து செய்யுங்கப்பா, அவன் இன்னும் மேற்படி படிக்க சொல்கிறானா, நீங்கள் படிக்க வைங்க, ஆனால் இங்கேருந்து வேணாம்ப்பா அப்படிங்கிற பார்க்குறாங்க. என் அன்னைங்களை விட்டுட்டு என்னால் வர முடியாது, சாருன்னு வருது, என்னது சாரா, சாரி அப்பா என்னால் வர முடியாதுப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடா, பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெருசுங்கிறத நிரூபிச்சுட்ட, ஓகே ஓகே என் பிள்ளைங்க ரெண்டும் நல்ல இடத்துல தான் இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனாலும் ஒரு நாளாவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வாயேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் வர்றோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தானே இருக்கும். ஆனால் சோழன் மட்டும் இப்போ நம்ம ஆளுக்கிட்ட வர்றாரு. நிலா நான் வரணுமாங்க. ஏன்? இல்லை ஏற்கனவே ஏங்க அன்னைக்கு நடந்தது வேறங்க, இன்னைக்கு ஆ உங்கள் அப்பா ஆத்தாலும் நம்ப முடியாதுப்பா. ஏங்க நான் சூரிட்டி கொடுக்குறேன். என்ன சூரிட்டி? அங்கே ஏதாவது தப்பு தண்டா நடந்தா தப்பு தண்டா நடந்தா ம் கட்டி பிடிச்சி I love you சொல்கிறேன் போதுமா? ஐயோ டே பேக் பண்ணுறா, துணிமணிலாம் எடுங்க எடுங்க சீக்கிரம், நிலா சோழா பாண்டியா பல்லவா அப்படின்னு சோழன் என்ன பண்ணுறாரு, வாங்க பாவம் பல்லவனோட அப்பா அம்மா எவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு மொத ஆளாக போகிறாரா. நிலாவுக்கு சிரிப்பு வருது. லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னு சொன்னோன்னே என்னம்மா போகிறாரு மனுஷன், அவ்வளோ லவ் வச்சிருக்கிறேன்டா, உன்னை இன்னும் கொஞ்சம் சுத்தல விடுறேன்டா மவனே, நீ எப்போவும் என் மனசுக்குள்ள வந்துட்ட, இருந்தாலும் உன்னை இப்படி பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பம்மா ரொம்ப சுத்தல விடாத அப்படின்னு தான் நாங்கள் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.